Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டிவிகே விஜயோடைய பொங்கல் ஃப்ளக்ஸ் டிசைன்ஸ் பிஎஸ்டிபிள்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டிபிள்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட் லிங்க் தான். நம்மளுடைய வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம், kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைலுன்றது ஃப்ரீயாகவே டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜுடைய சென்டர்லேயே உங்களுக்கு இந்த பிஹெச்பிள்ஸை டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button வந்து நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோடு பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைலுன்றது ஃப்ரீயாகவே டவுன் பண்ணிக்கலாம், சரிங்களா? தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு Telegram சேனல் வந்து இருக்குது, ஓகேங்களா? நம்ம வெப்சைட்டில் இது போல் எந்த பேஜ் பில்ஸு கொடுத்தாலுமே அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ ஜிபேல் பிஎஸ்டி மூலியமே நம்ம Telegram சேனலுமே இன்க்ளூடு நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம் எவ்ரிடே, ஓகேங்களா? உங்களால் எவ்ரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும், வெப்சைட்டில் போய் ஃபைல்ஸ் வந்து டவுன் பண்ணிக்க முடியும் அப்படின்னா kumarannetwork.com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வெப்சைட்டில் என்னால் ஃபாலோ பண்ண டைம் இல்லை ப்ரோ, அப்பப்போ கொடுக்குற ஃபைல்ஸ் நான் அப்பப்போ எடுத்துக்கிறேன்னு விருப்பப்படுறவங்க எல்லாமே நீங்கள் நம்மளுடைய Telegram சேனலில் இருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்து அந்த ஃபைல்ஸை ஃப்ரீயாகவே எடுத்துக்க முடியும், சரிங்களா? ஸோ நான் கொடுக்கக்கூடிய இந்த பிஹெச்டியில் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் மேப் பிஸ்னஸோடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதில் உங்களுடைய 5 star rating with உங்களுடைய ஃபீட்பேக் கொடுத்து தெரியப்படுத்தலாம். எனவே thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.